Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படிய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் சில்வர் ரேட் பார்த்திங்கன்னா தொண்ணூறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் குறைஞ்சு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் கோல்ட் ரேட் பார்த்திங்கன்னா எழுபத்தி ஆறாயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் நூற்றி ஒரு ரூபாய். ஒரு கிராமுக்கு இன்றைக்கி ஒரு ரூபாய் ஐம்பது பைசா வந்து கூடியிருக்குங்க. ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி ஆயிரம். ஒரு கிலோவுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா கூடியிருக்கு. தற்போதைய நிலவரத்தின்படி எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஐயாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. ஒரு கிராமுக்கு இன்றைக்கி ஒரு ரூபா சி அஞ்சு ரூபா கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் நாற்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி அறுபது. ஒரு சவரனுக்கு நாற்பது ரூபா கூடியிருக்கு. தற்போதைய நிலவரத்தின்படி twenty four carat gold price ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது. ஒரு கிராமுக்கு பதினோரு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் அறுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பன்னிரெண்டு. ஒரு சவரனுக்கு எண்பத்தி எட்டு ரூபாய் கூடியிருக்கு. தற்போதைய நிலவரத்தின்படி twenty two carat gold price ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூற்றி நாற்பது. ஒரு கிராமுக்கு ஒன்பது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி இருபது. ஒரு சவரனுக்கு எழுபத்தி ரெண்டு ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி கூடியிருக்குங்க.